ஸ்ரீ குருப்யோ நமக. ஸ்ரீமத் பாம்பன் குமர குருதாச சுவாமிகள் அருளிய Shanmuga Kavasam. அகரம் தொடங்கி நகரம் இறுதியாக 30 பாடல்களை திறம்பட அமைத்து இந்த கவசம் இயற்றப்பட்டுள்ளது. இந்த கவசத்தை தினந்தோறும் மனமுருகி பாராயணம் செய்தால் முருகன் அருளால் நினைத்தவை நிறைவேறும் என்பது அனுபவ வாக்கு. Shanmuga Kavasam. அண்டமாயவனியாகி அரியொணா பொருளதாகி தொண்டர்கள் குருவுமாகி துகளறு தெய்வமாகி என் திசை போற்ற நின்ற என்னருள் ஈசனான தின்திரள் சரவணத்தான் தினமும் என் சிரசை காக்க. ஆதியாம் கைலை செல்வன் அணிநெற்றி தன்னை காக்க தாதவிழ் கடப்பந்தாரான் தானிரு நுதலை காக்க. ஜோதியாம் தணிகை ஈசன் துரிசிலா விழியை காக்க நாதனாம் கார்த்திகேயன் நாசியை நயந்து காக்க. இரு செவிகளையும் செவ்வேள் இயல்புடன் காக்க வாயை முருகவேள் காக்க நாப்பல் முழுதும் நல் குமரன் காக்க. துரிசரு கதுப்பை யானை துண்டனார் துணைவன் காக்க திருவுடன் பிடரி தன்னை சிவசுப்பிரமணியன் காக்க. ஈசனாம் வாகுலேயன் எனது கந்தரத்தை காக்க தேசுரு தோள்விலாவும் திருமகள் மருகன் காக்க. ஆசிலா மார்பை ஈராறு ஆயுதன் காக்க எந்தன் ஏசிலா முழங்கை தன்னை எழில் குறிஞ்சிக்கோன் காக்க. உறுதியாய் முன்கை தன்னை உமையிள மதலை காக்க தருக்கண் ஏறிடவே என் கை தலத்தை மாமுருகன் காக்க. புறம் கையை அயிலோன் காக்க பொறிக்கர விரல்கள் பத்தும் பிறங்குமால் மருகன் காக்க பின்முதுகை சேய் காக்க. ஊன்னிறை வயிற்றை மஞ்சை ஊர்தியோன் காக்க வம்பு தோள் நிமிர் சுரேசன் உந்தி சுழியினை காக்க குய்ய நாணினை அங்கி கௌரி நந்தனன் காக்க பீஜ ஆணியை கந்தன் காக்க ஆறுமுகன் குதத்தை காக்க. எஞ்சிடாது இடுப்பை வேலுக்கு இறைவனார் காக்க காக்க அம்சகனம் ஓர் இரண்டும் அரன்மகன் காக்க காக்க. விஞ்சிடு பொருள் காங்கேயன் விளரடித் தொடையை காக்க செஞ்சரண நேச ஆசான் திமிரு முன் தொடையை காக்க.
ஏரகத்தேவன் என்தாள் இருமுழங்காலும் காக்க. சீருடை கணைக்கால் தன்னை சீரலை வாய்த்தே காக்க. நேருடை பரடு இரண்டும் நிகழ்பரங்கிரியன் காக்க. சீரிய குதிக்கால் தன்னை திருச்சோலை மலையன் காக்க. ஐயுறு மலையன் பாதத்து அமர்பத்து விரலும் காக்க. பையுறு பழனிநாத பரன் அகங்காலை காக்க. மெய்யுடன் முழுதும் ஆதி விமல சண்முகவன் காக்க. தெய்வநாயக விசாகன் தினமும் என் நெஞ்சை காக்க. ஒலியழ உரத்த சத்தத் தொடுவரு பூதப் பிரேதம் பலிகொள் ராக்கதப்பேய் பல கணத்து எவையானாலும் கிளிகொள எனைவேல் காக்க. கெடுபரர் செய்யும் சூன்யம் வலியுள மந்திர தந்திரம் வருத்திடாது அயில்வேல் காக்க. ஓங்கிய சீற்றமே கொண்டு உவணி வில்வேல் சூலங்கள் தாங்கிய தண்டம் எக்கம் தடிபரசு ஈட்டியாதி பாங்குடை ஆயுதங்கள் பகைவர் என் மேலே ஒச்சின் தீங்கு செய்யாமல் என்னை திருக்கைவேல் காக்க காக்க. ஔவிய முளர் ஊன் உண்போர் அசடர் பேய் அரக்கர் புல்லர் தெவ்வர்கள் எவரானாலும் திடமுடன் எனை மல்கட்ட தவ்வியே வருவாராயின் சராசரம் எலாம் புரக்கும் கவ்வுடை சூர சண்டன் கையயில் காக்க காக்க. கடுவிடப் பாந்தள் சிங்கம் கரடி நாய் புலிமாயானை கொடிய கோணாய் குரங்கு கோலமாச்சாலம் சம்பு நடையுடை எதனாலேனும் நான் இடர் பட்டிடாமல் சடுதியில் வடிவேல் காக்க சானவி முளைவேல் காக்க. ஞகரமே போல் தளியி ஞானவேல் காக்க வன்புள் சிகரி தேள் நண்டு காலி செய்யன் ஏறு ஆலப்பல்லி நகமுடை ஓந்தி பூரான் நளிவண்டு புலியின் பூச்சி உகமிசை இவையால் ஏற்கு ஒரு ஊறு இலாது ஐவேல் காக்க. சலத்தில் உய்வன் மீன் ஐறுதண்டுடை திருக்கை மற்றும் நிலத்திலும் சலத்திலும் நான் நெடுந்துயர் தரற்கே உள்ள குலத்தினால் நான் வருத்தம் கொண்டிடாது அவ்வவ்வேளை பலத்துடன் இருந்து காக்க பாவகி கூர்வேல் காக்க. ஞமலியம் பரியன் கைவேல் நவக்கிரகக் கோள் காக்க. சுமவிழி நோய்கள் தந்த சூலை ஆக்ராண ரோகம் திமிர்கழல் வாதம் சோகை சிரமடி கர்ண ரோகம் எமை அணுகாமலே பன்னிரு புயன் சயவேல் காக்க.
டமருகத்து அடிபோல் நைக்கும் தலையிடி கண்ட மாலை குமுறுவிப் புருதி குன்மம் குடல்வெளி ஈழை காசம் நிமிரொணாது இருந்தும் வெட்டை நீர் பிரமேகம் எல்லாம் எமையடையாமலே கொன்று எறிந்தவன் கைவேல் காக்க. இணக்கம் இல்லாத பித்த எரிவு மாசுரங்கள் கைகால் முணக்கவே குரைக்கும் குஷ்டம் மூலவெண் முளை சீமந்தம் சணத்திலே கொல்லும் சன்னி சாலமென்றறையும் இந்த பிணிக்குலம் எனையாளாமல் பெரும் சக்தி வடிவேல் காக்க. தவனமாரோகம் வாதம் சயித்தியம் அரோசகம் மெய் சுவரவே செய்யும் மூலச்சூடு இளைப்பு உடற்று விக்கல் அவதிசெய் பேதி சீழ்நோய் அண்டவாதங்கள் சூலை எவையும் என்னிடத்து எய்தாமல் எம்பிரான் திணிவேல் காக்க. நமைப்புறு கிரந்தி வீக்கம் நணுகிடு பாண்டு சோபம் அமர்த்திடு கருமை வெண்மை ஆகுபல் தொழுநோய் கக்கல் இமைக்குமுன் உருவலிப்போடு எழுபுடைப் பகந்தராதி இமைப்பொழுதேனும் என்னை எய்தாமல் அருள்வேல் காக்க. பல்லது கடித்து மீசை படபடன்றே துடிக்க கல்லினும் வலிய நெஞ்சம் காட்டியே உருட்டி நோக்கி எல்லினும் கரிய மேனி யமபடர் வரினும் என்னை ஒல்லையில் தாரகாரி ஓம் ஐம் ரீம் வேல் காக்க. மண்ணிலும் மரத்தின் மீது மலையிலும் நெருப்பின் மீதும் தண்ணிறை ஜலத்தின் மீதும் சாரிசை ஊர்தி மீதும் விண்ணிலும் விலத்தின் உள்ளும் வேறு எந்த இடத்தும் என்னை நண்ணி வந்து அருளார் சஷ்டிநாதன் வேல் காக்க காக்க. யகரமே போல் சூள் ஏந்தும் நறும்புயன் வேல் முன் காக்க. அகரமே முதலாம் ஈராறு அம்பகன் வேல் பின் காக்க. சகரமோடாரும் ஆனோன் தன் கைவேல் நடுவில் காக்க. சிகரமின் தேவமோலி திகழ் ஐவேல் கீழ்மேல் காக்க. ரஞ்சித மொழி தேவானை நாயகன் வள்ளி பங்கன் செஞ்சய வேல் கிழக்கில் திறமுடன் காக்க அங்கி விஞ்சிடு திசையில் ஞான வீரன் வேல் காக்க தெற்கில் எஞ்சிடா கதிர்காமத்தோ நிகழுடை கரவேல் காக்க. லகரமே போல் காளிங்கன் நல்லுடன் நெளிய நின்று தகரமர்த்தனமே செய்த சங்கரி மருகன் கைவேல் நிகழ் எனை நிருதி திக்கில் நிலைபெறக் காக்க மேற்கில் இகலையில் காக்க வாயுவினில் குகன் கதிர்வேல் காக்க.
வடதிசை தன்னில் ஈசன் மகன் அருள் திருவேல் காக்க. விடையுடை ஈசன் திக்கில் வேத போதகன் வேல் காக்க. நடக்கையில் இருக்கும் ஞான்றும் நவில்கையில் நிமிர்கையில் கீழ் கிடக்கையில் தூங்கு ஞான்றும் கிரிதுளை துளவேல் காக்க. இழந்து போகாத வாழ்வை ஈயும் முத்தையனார் கைவேல் வழங்கும் நல் ஊன் உண்போதும் மால் விளையாட்டின் போதும் பழஞ்சுரர் போற்றும் பாதம் பணிந்து நெஞ்சடக்கும் போதும் செழுங்குணத்தோடே காக்க திடமுடன் மயிலும் காக்க. இளமையில் வாலிபத்தில் ஏறிடு வயோதிகத்தில் வளலரு முகச்சிவன்தான் வந்தனை காக்க காக்க. ஒளியெழு காலை முன்எல் ஓம் சிவசாமி காக்க. தெளிநடு பிற்பகல் கால் சிவகுருநாதன் காக்க. இறகுடை கோழி தோகைக்கு இறைமுன்றாவில் காக்க. திரளுடை சூர்ப்பகைத்தே திகழ்பின்றாவில் காக்க. நரவு சேர்த்தாள் சிலம்பன் நடுநிசி தன்னில் காக்க. மறைதொழு குழகன் எம்கோன் மாறாது காக்க காக்க. இனம் எனத் தொண்டரோடும் இணக்கிடும் செட்டி காக்க. தனிமையில் கூட்டந்தன்னில் சரவண பவனார் காக்க. தனி அனுபூதி சொன்ன நாதர்கோன் காக்க இத்தை கனிவோடு சொன்ன தாசன் கடவுள்தான் காக்க வந்தே.